மேஷம் ராசிக்காரர்களும் மற்றும் அனைவரும் நமது சேனலுக்கு பேராதரவு கொடுத்துக் கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றி கலந்த இனிய வணக்கங்கள். மேஷம் ராசிக்காரர்களுக்கு வருகின்ற 2024 ஜனவரி மாதம் 19ஆம் தேதியிலிருந்து இந்த புவியில் எந்த மூலையிலிருந்தாலும் 9 கிரகங்களிலேயே சுகத்தை அள்ளித்தரக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக செயல்படக்கூடிய சுக்கிரன் தனக்கு சமகிரகமான செவ்வாயின் ஆட்சி வீடான விருச்சிகம் ராசியிலிருந்து குருபகவானின் ஆட்சி வீடான தனுசு ராசிக்கு மாறுகிறார். குரு சுக்கிரனின் பார்வையில் சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவே சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுவது காரணமாக நிறைந்த நன்மைகள் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக அமையப்போகிறது. ஏனென்றால் மேஷம் ராசிக்காரர்களைப் பொறுத்தவரைக்கும் சுக்கிரன் 2 மற்றும் 7ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். தனாதிபதியாகவும் சப்தமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் அஷ்டமத்தை விட்டு விலகுவது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. திட்டமிட்ட காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றிகளை ஏற்படுத்திக் கொடுப்பார். ஏனென்றால் சப்தம பார்வை மிகவலுவாக சகாயஸ்தானத்தில் கிடைக்கிறது. சுக்கிரன் தன்னுடைய ஏழாம் பார்வையால் ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்ப்பதால் மேஷம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகும் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்கப் போகிறது. சுக்கிர பகவான் உங்களுடைய வாழ்வில் சுகபோகங்களை கொடுக்கக்கூடியவன். உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடியவன். தேவர்களின் குரு பிரகஸ்பதி சுக்ராச்சாரியார். இவர் சுக்கிர பகவானாக போற்றப்படுகிறார். உலகியல் வாழ்வில் எத்தனை சந்தோஷங்கள் இருக்கிறதோ அல்லது தேவையோ அவைகள் அனைத்தையும் உங்களுக்கு கொடுத்து அருள்பவர் சுக்கிர பகவான்தான். இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு பணத்தை கிள்ளி கொடுக்காமல் அள்ளிக் கொடுக்கக்கூடியவர். மேலும் சுக்கிர பகவானை காதல் இளவரசன், காதல்காரகன், காமகாரகன் என்று போற்றப்படுகிறது. குறிப்பாக மகிழ்ச்சியான மனவாழ்க்கை, குழந்தை பேறு அளிக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். அதற்கு அடிப்படையான தாம்பத்திய வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருப்பதும் சுக்கிர பகவானின் அனுக்கிரகத்தால்தான். சுக்கிர பகவான் சுகபோகங்களை கொடுப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய கையிருப்பு பெருங்கொண்ட பணத்திற்கு காரணகர்த்தாவும் கூட சுக்கிர பகவான்தான். சுக்கிரயோகம் அடித்தால் நீங்கள் பெருங்கொண்ட அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்த வாழ்க்கையை மேற்கொள்வீர்கள் என்கின்றது சாஸ்திரம். சுக்கிர பகவானுக்கு உரிய சுக்கிரவாரத்தில் சுக்கிரஓரையில் சுக்கிர பகவானை பிரார்த்தித்தால் வழிபட்டால் விசேஷமானது என்கின்றது சாஸ்திரம். அது மட்டுமில்லாமல் இந்த சுக்கிர பகவானை பொறுத்தவரைக்கும் சுக்கிரயோகங்களின் அதிபதி திருமண பாக்கியத்திற்கு அதிகாரம் வகிக்கக்கூடியவர். இன்பங்களின் வற்றாத ஊற்றாக இருக்கக்கூடியவர். உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்கும் நிலையை பொறுத்து எல்லா பலன்களும் கிடைக்கும். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் சுக்கிர பகவான் தனக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான தனுசுராசிக்குள் நுழைகிறார். இதன் காரணமாக பல்வேறு விதமான மாறுதல்களும் யோகங்களும் அதே சமயம் கவனத்துடன் செயல்பட வேண்டிய தருணமாக எவையெல்லாம் அமைகிறது என்பதை சுக்கிரன் உறுதி செய்கிறார் என்று ஆராய்ந்து பார்க்கும்போது சுக்கிரன் குருவின் ஆட்சி வீடான தனுசுராசியில் அமர்வது நல்லபல யோகம் நிறைந்த ஒரு நிலைப்பாடாக கருதப்படுகிறது.
ஏனெனில் அங்கு சஞ்சரிக்கக்கூடிய புதன் மற்றும் செவ்வாயுடன் இணைந்து சுக்கிரன் சஞ்சரிக்கிறார். எனவே சுக்கிரமங்களயோகமானது நிறைந்து கிடைக்கப் போகிறது. மேலும் இந்த தருணத்தில் லட்சுமி நாராயணமங்களயோகமும் உருவாகிறது. இந்த மாதிரியான யோகத்தால் அதிர்ஷ்டபலன்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய தருணமாக இந்த தருணம் அமைகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் குருபகவானுடைய சுப பார்வையும் தனுசுராசிக்கு மிக அதிகமாக கிடைக்கிறது. குருவின் சுப பார்வை காரணமாக குருசுக்கிரமங்களயோகமானது நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. எனவேதான் பல்வேறு விதமான யோகங்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சுக்கிரன் சஞ்சரிக்கப் போகிறார் என்று கருதப்படுகிறது. குருவின் பார்வையில் சுக்கிரன் பகைக்கிரகமாக கருதப்பட்டாலும் சுக்கிரனின் பார்வையில் குரு சமகிரகமாக கருதப்படுகிறார். அது மட்டுமல்லாது குருவின் மற்றொரு ஆட்சி வீடான மீனம் ராசிதான் சுக்கிரனின் உச்ச வீடாக கருதப்படுகிறது. எனவேதான் இந்த தருணத்தில் சுக்கிரன் பல்வேறு வகையான நன்மையும் முன்னேற்றத்தையும் நிறைந்து கொடுக்கப் போகிறார். ஏனெனில் நவக்கிரகங்களிலேயே திடீர் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் மனித வாழ்வில் தலைகீழாக மாற்றி கொடுக்கக்கூடிய திருப்பங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக இருக்கக்கூடியவர் சுக்கிரன். அப்படிப்பட்ட சுக்கிரன் வலுவாக சஞ்சரிப்பதின் காரணமாக எதிர்பாராத நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். அதிலும் குறிப்பாக 2, 4, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும்போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளிக் கொடுக்கப் போகிறார். ஆனால் அதே சமயம் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ சஞ்சரிக்கும்போது சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். ஆனால் இந்த தருணத்தில் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. அதேபோன்று நல்ல பலன்களை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு இடமாக 3, 6, 10, 12 ஆகிய இடங்களும் மிகச்சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கப் போகின்றன. ஏனென்றால் சுக்கிரனுடைய பார்வையில் புதன் சனி ராகு கேது போன்ற கிரக நிலைகள் நட்பு கிரகமாகவும் குரு செவ்வாய் சமகிரகமாகவும் சூரியன் சந்திரன் பகை கிரகமாகவும் கருதப்படுகிறது. அப்படி பார்க்கப்பட்டாலும் 12 ராசிக்காரர்களுக்குமே நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்தவராக பார்க்கக்கூடியவர்தான் சுக்கிரன். அப்படிப்பட்ட சுக்கிரன் மிகவலுவாக தனக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டில் அமரக்கூடிய இந்த தருணத்தில் சுக்கிர தசையோ அல்லது அவருடைய நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் சனி ராகு கேது தசையோ நடைபெறும்போது நட்பு கிரகங்களுடைய புத்தி நடைபெற்றால் மிகுந்த நன்மையும் முன்னேற்றமும் வாழ்க்கையில் இனிதாக கிடைக்கும். சமகிரகமாக இருக்கக்கூடிய குரு செவ்வாயின் புத்தியோ திசையோ நடைபெற்றாலும் நிறைந்த நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. அதே சமயம் சுக்கிரதிசை நடைபெறுகிறவர்களுக்கு சூரிய புத்தியோ அல்லது சந்திர புத்தியோ நடைபெறும்போது சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் சின்ன சின்ன தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை தெளிவாக உறுதி செய்கிறார் சுக்கிரன். அதே சமயம் சுக்கிரன் வலுவாக அமரக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு விதமான புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக உருவாகிறது என்பதை சுக்கிரன் தெளிவாக உறுதி செய்கிறார். ஏனெனில் சுக்கிரனின் அமைப்பு மட்டுமல்லாமல் மற்ற கிரகங்களின் அமைப்பையும் சேர்த்து பார்க்கும்போதுதான் அதனுடைய பலன் முழுமையாக பெறுவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உறுதி செய்வார். ஏனென்றால் சுக்கிரன் மிகவலுவாக இருந்தாலும் கூட மற்ற கிரக நிலைகளின் அமைப்பு சற்று சாதகம் அற்று இருக்கும்போது சில தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
ஆனால் இந்த தருணத்தில் சுபத்துவ பார்வையிலிருந்து பாவகிரகங்களுடன் இணைந்து சஞ்சரித்தாலும் மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கப் போகிறார். ஏனெனில் சுப பலம் பொருந்திய புதனுடனும் இணைந்திருக்கிறார். எனவே எதிர்பாராத நல்லபல திருப்பங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது என்பதை தெளிவாக சுக்கிரன் உறுதி செய்கிறார். நீங்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை வெற்றிகரமாக முடிக்க வேண்டும் என்று முயற்சி செய்தாலும் அதற்கு பக்கபலமாக உறுதுணையாக நிச்சயமாக சுக்கிரன் செயல்படுவார். பல்வேறு வகையில் வரக்கூடிய காரிய தடைகளை விளக்குகிறார். பொருளாதார ரீதியாக மிகவலுவான முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கப் போகிறார். குடும்ப வருமானம் உயர்வதோடு மட்டுமல்லாது செல்வ செழிப்பு, ஆடம்பர வாழ்க்கை, வசதி வாய்ப்பு போன்றவற்றை மிக அபரிவிதமாக ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வாய்ப்பை கண்டிப்பாக சுக்கிரன் உருவாக்கிக் கொடுக்கப் போகிறார். அதே சமயம் இந்த தருணத்தில் அதீத சிந்தனையை தவிர்ப்பது மிக முக்கியமான ஒன்றாக தேவைப்படுகிறது. ஏனென்றால் ஒரு செயலை செய்வதற்கு முன் அந்த செயலை குறித்து சிந்தனையை சற்று நீங்கள் பலப்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் ஆழ்ந்த சிந்தனையும் அதீத சிந்தனைகளும் பெரிய அளவிற்கு அந்த சிந்தனையில் தடை போடக்கூடிய ஒரு தருணமாகவும் அந்த செயலை செயல்படுத்த இயலாத ஒரு தருணமாகவும் மாறிவிடுகிறது. எனவேதான் சுக்கிரன் தனக்கு சமகிரகமாக குருவை பார்த்தாலும் குரு சுக்கிரனை பகைகிரகமாக பார்க்கிறார். எனவே இந்த தருணத்தில் அதீத சிந்தனைகளை தவிர்ப்பது மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. எதை குறித்தும் அதீத சிந்தனையை தவிர்த்துவிட்டு உங்களுடைய திட்டத்தை செயல்படுத்த முயற்சி செய்யுங்கள். அப்படி செய்யும்போது அதில் ஏற்படக்கூடிய சிக்கல்களை சமாளிப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். இந்த செயலை செய்தால் இப்படி ஆகிவிடுமோ அப்படி ஆகிவிடுமோ என்று ஒருவிதமான மனக்குழப்பத்துடன் பயத்துடன் நீங்கள் தொடர்ந்து சிந்தனை செய்து கொண்டிருந்தால் மட்டும் அதற்கான வாய்ப்பு வெற்றிகரமாக அமையாது. தொடர்ந்து சிந்தனையிலேயே அந்த காரியம் தோல்வியை தழுவுவதற்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்கிவிடும் என்பதை தெளிவாக சுக்கிரன் உறுதி செய்கிறார். எனவே சுக்கிரனின் அமைப்பு காரணமாக அதீத ஆழ்ந்த சிந்தனையை தவிர்த்துவிட்டு முடியுமா முடியாதா என்ற முயற்சியில் ஈடுபட்டால் நிச்சயமாக அதில் வரக்கூடிய தடைகளை விலக்கி காரிய வெற்றிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் மிகவும் வலுவாக சுக்கிரன் வீற்றிருக்கிறார். எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த மாதிரியாக சுக்கிரனின் அமைப்பு இருக்கும்போது மேஷம் ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரைக்கும் பல்வேறு விதமான தடைகள் தாமதங்கள் அனைத்தையும் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகக்கூடிய சுக்கிரன் மிக சிறப்பானதாகவும் நன்மை நிறைந்ததாகவும் மாற்றிக் கொடுக்கப் போகிறார். சுக்கிரனுடைய இந்த மாறுதல் பொருளாதார ரீதியாக ஏற்பட்ட தடைகளை விளக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. கடன் சார்ந்த தொல்லைகள் விலகும். திட்டமிட்டபடி குடும்பத்தில் அனைத்து விதமான செயல்பாடுகளையும் செய்யலாம். எனவே உறவுகள் பலப்படும். பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் கைகூடும். நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். தொழில்துறை வியாபாரத்துறைக்கு அதிபதியான சனிபகவானின் நட்புகிரகமாக சுக்கிரன் இருக்கிறார். சனி லாபஸ்தானத்திலும் சுக்கிரன் ஒன்பதிலும் இருப்பது புதிய வேலைவாய்ப்பு, நிரந்தர வேலைவாய்ப்பு, வெளிநாடு வேலைவாய்ப்பு என வருமானத்தை உயர்த்திக் கொள்ளக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்லபல செய்தி இனிமையாக கிடைக்கும்.
எதிர்பார்த்தபடியே ஊதிய உயர்வுகள், பதவி உயர்வுகள் உள்ளிட்ட பல நன்மைகளும் நிறைந்து கிடைக்கும். தொழில்துறையில் புதிய அத்தியாயம் துவங்குவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக மேஷம் ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய அனைத்து விதமான காரியங்களும் கனகச்சிதமாக செய்து முடிக்க முடியும். கலைத்துறை சார்ந்த பணிகளில் உங்களுடைய முழுதிறமையும் வெளிக்கொண்டு வரக்கூடிய வகையில் நல்லபல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கிக் கொடுக்கப் போகிறார் கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன். அரசியல் சார்ந்த பணிகளில் மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல மாறுதல்கள் கிடைக்கும். மறைமுக எதிர்ப்பு, வீணலைச்சல், வீண்பழி, சிரமம் போன்ற பல்வேறு வகையான சிக்கல்கள் உங்களை விட்டு விலகும். கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். விவசாயத்துறையின் அதிபதியான பூமிகாரகனான செவ்வாயும் சமகிரகமாக சுக்கிரன் கருதப்படுகிறார். எனவே இந்த தருணத்தில் புதிதாக வீடு, நிலம், வண்டிவாகனம் வாங்கக்கூடிய அளவிற்கு நல்லபல பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளை சுக்கிரன் உருவாக்கி கொடுக்கப் போகிறார். கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் உண்டு. குரு ஜென்மத்திலிருந்தாலும் சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தில் அமர்வது பெண்களுக்கு நல்லபலன் நிறைந்த ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே இந்த தருணத்தை நன்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நீங்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து மகாலட்சுமி ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்.